ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். This is your Black Sivam. இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா ஜலந்தர வதமூர்த்தி அவரை பற்றி பார்க்க போகிறோம். பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அவரை பற்றி பார்க்கலாம். இந்திரன் இந்திரன்றவர் வந்து தேவலோகத்துக்கே அவர் தான் அரசன், நான் தான் இந்திரலோகத்தில் பெரிய ஆள், தேவலோகத்தில் நான் தான் பெரிய ஆள். அதனால் வந்து அது அந்த ஒரு அகந்தையோடு அவர் வந்து சிவபெருமானை போய் தரிசனம் கைலாயத்தில் தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்புறாரு. அதை தெரிஞ்சு சிவபெருமான் வந்து அவர் அவரோட அகந்தையை அழிக்க வந்து அவர் ஒரு திருவிளையாடல் நடத்துகிறாரு. அங்கேருந்து கிளம்பி வரார். தேவலோகத்துலேருந்து இந்திரன் கிளம்பி வராரு. வரும்போது கைலாயத்தோட வாசல்லே வந்து சிவபெருமான் துவாரபாலகராக நிற்கிறாரு. நிற்கும்போது இந்திரன் வராரு. வந்து உள்ளே போய் எம்பெருமானை பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. துவாரபாலகராக இருக்க சிவன் வந்து அவர் வந்து எதுவுமே பதிலே சொல்லலை. அதனால் கோபமடைந்த இந்திரன் வந்து அவர் கையில் வச்சிருந்த அவர் கையில் வச்சிருந்த ஆயுதத்தால் அவர் தாக்குறாரு. அந்த ஆயுதம் வந்து தவிடு பொடியாகுது. அப்போ வந்து அவர் யார் என்று அவர் இந்திரன் தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவருடைய அகந்தை அழிந்து அவரோட இந்திரனோட கோபத்தை வந்து கடலில் தூக்கி எறிந்து விட்டு கைலாயத்துக்கு செல்கிறார். சென்று அவரை வணங்குகிறார். அப்போது அந்த அந்த கோபமானது கடலிலிருந்து ஒரு அரக்கனாக பிறப்பெடுத்து அந்த அரக்கனானது குழந்தையாக இருக்கிறது. அந்த குழந்தையை வந்து கடல் அரசன் வந்து எடுத்து வளர்க்கிறார். கடல் அரசன் வளர்க்கும் போது அந்த குழந்தைக்கு பேர் வைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறாரு. பேர் வைக்கிறதுக்காக பிரம்மனிடம் செல்கிறாங்க. பிரம்மனிடம் சென்று இந்த குழந்தைக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த குழந்தையை வைத்து கையில் கொஞ் கொஞ்சி கொண்டு இருக்கிறார். அப்போது அந்த குழந்தை வந்து பிரம்மனின் தாடியை பிடிச்சி இழுக்குது. இழுக்கும்போது அவரோட வலி தாங்க முடியாமல் கண்ணீர் விட்டு அழுகிறார். அதனுடைய தண்ணி வந்து அந்த குழந்தை மேலே பட்டவுடனே அவர் வந்து ஏற்கனவே கடல்லேருந்து வந்த குழந்தை தானே, அதனால் கடல் நீரும் அவரோட கண்ணீரும் பட்டதால் அவருக்கு வந்து ஜலந்தர மூர்த்தி அப்படின்ட்டு பேர் வைக்கிறார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஜலந்தர மூர்த்தி வந்து ரொம்ப நாள் தவம் இருந்து பிரம்மனிடம் அவரோட அழியா வரத்தை வந்து பெறுகிறார். அழியா வரம் பெறும்போது அவர் வந்து இருக்கிற அரக்கர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து கைலாயத்துக்கு போர் புரியலான்னு போறாரு. அதை தெரிந்து சிவபெருமான் வந்து இவருக்கு சரியான பாடம் புகட்டணும் அப்படின்ட்டு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஜலந்தரமூர்த்தி கோபமாக அவரோட அசுரப்படைகள்லாம் கூட்டுக்கிட்டு வராரு. வரும்போது எம்பெருமான் வந்து அந்தணராக ஒரு வடிவம் எடுத்து அந்தணராக ஒரு உருவம் எடுத்து அவர் வர வழியில் நின்று கேட்குறாரு, எங்கே போறீங்க அப்படின்ட்டு கேட்கும்போது ஜலந்தரமூர்த்தி வந்து சொல்றாரு, இந்த போல் வந்து கைலாயத்துக்கு போர் புரிய போறேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, நீ போர் அப்புறமா போயிட்டு போர் புரியலாம், இப்போ நான் சொல்ற வேலையை கொஞ்சம் செய்ய முடியுமா அப்படின்ட்டு கேட்குறாரு. என்னால் எந்த வேலையாக இருந்தாலும் செய்ய முடியும், நீ சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. எம்பெருமான் வந்து அந்தணராக இருக்கிற எம்பெருமான் வந்து அவரோட கால் கட்டை விரலால ஒரு வட்டம் இடுறார். அந்த வட்டத்தை வந்து நீ பிளந்து அதை தூக்கிட்டு போகணும், தூக்கிட்டு போய் அங்கே வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த வேலை எனக்கு ரொம்ப ஈஸியான வேலை, இதெல்லாம் நான் செஞ்சிருவேன் அப்படின்னு ஜலந்தரமூர்த்தி சொல்றாரு. சரி செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம தூக்கிடலாம், அந்த வட்டத்தை பேர்த்து நம்ம தூக்கிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணுறாரு. ஆனால் அவர் அவரால் முடியல. அதுக்கப்புறம் வந்து அவர் எல்லா பலத்தையும் யூஸ் பண்ணி அவரோட வலிமையெல்லாம் யூஸ் பண்ணி அவர் வந்து தூக்குறாரு. தூக்கிட்டார். மேலே வந்து தூக்கும்போது அதனுடைய வெயிட்டு தாங்காமல் அவர் தலையை வந்து ரெண்டாக பிளந்து அந்த தலையிலேருந்து சக்கரம் வந்து ஒளி வடிவாக வெளியே வருது. வெளியே வந்தோடனே அந்த சக்கரம் வந்து இறைவன் திருவடியை போய் சேருது. அதுக்கப்புறம் ஒரு மூர்த்தி அவரோட தவறை உணர்ந்து நான் செய்த தவறு தான் அப்படின்ட்டு அவரோட தவறு ஒப்புக்கொண்டு இறைவன் திருவடியை சேர்கிறார். அதுக்கப்புறம் வந்து கைலாயத்துக்கு சென்று எம்பெருமானோட அருளை பெற்று அவர் நல்லா இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து தேவலோகமே மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதுதான் ஜலந்தர வதமூர்த்தி. அவர் வதம் செய்தால தான் ஜலந்தர வதமூர்த்தி அப்படின்ற பேர் வந்தது. இதுதான் அதனுடைய கதை. எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.